அனைவருக்கும் வணக்கம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று சொல்வதே போல வந்து பார்த்திங்கன்னா, இந்த உலகத்தில் எத்தனையோ உயிரினங்கள் இருந்தாலும் மனித பிறவி என்பது பார்த்திங்கன்னா எல்லாவற்றை காட்டிலும் உயர்ந்தது. அதற்கு காரணம் பார்த்திங்கன்னா, மனிதனுக்கு எல்லா உயிரினங்களை காட்டிலும் அதிகமாக ஒன்று இருக்குது அப்படின்னா அது பகுத்தறிவு. நன்மை எது, தீமை எது, இதை செய்யணும் இதை செய்யக்கூடாது என்பதை நம்ம தெரிந்து நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டது அந்த பகுத்தறிவு. இதை தெரிந்து கொண்டு வாழ்வது தான் நல்ல வாழ்க்கை. ஸோ இது சில நேரங்களில் நம்ம தவறு செய்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கைக்கோ நம்முடைய உயிருக்கோ ஆபத்து வருகின்ற காரியங்களை செய்யக்கூடாது. குறிப்பாக டீனேஜில் இருக்கும்பொழுது இந்த பிள்ளைகள் செய்கிற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய உயிருக்கே ஆபத்தாக முடியும் என்று தெரிந்தும் அதில் ஈடுபட்டு தங்களுடைய இன்னுயிரை இழக்கிறார்கள். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கடந்த வாரம் ஒரு மூணு பசங்க என்ன பண்ணுறாங்க, பைக்கில் போய் ரேஷாக வண்டி ஓட்டி ஒரு மரத்தில் போய் மோதி மூணு பேர் என்ன பண்ணுறாங்க, ஸ்பாட்டில் இறந்துடுறாங்க. அந்த காட்சிகளை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதாவது மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அந்த ஸ்கூல் யூனிஃபார்மோட விழுந்து அடிபட்டு உயிருக்கு போராடிட்டு கிடக்கிறது, தலையெல்லாம் வெடித்து ஐயோ ரொம்ப கொடூரம். அப்போது நம்ம பார்க்குற நமக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா பெற்றோர்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு நினச்சி பாருங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதில் மூணு பேர் இறந்துருக்கான், வண்டி ஓட்டின பையன் ஒருத்தன். தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா பின்னால் அந்த ரெண்டு பசங்களுக்கும். இந்த பசங்க பண்ணுற பெரிய தப்பு அப்படின்னா என்னென்னா, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் நட் நட்புக்காக நான் உயிரே கொடுப்பேம்மா, உண்மையிலே உயிரே கொடுத்துட்டான். என்ன கிடைக்க போகுது? உண்மையிலே நீ வந்து பெரிய திறமசாலி, உன்னுடைய வீரத்தை காட்ட போகிறேன் அப்படின்னா நீ எதில் காட்டணும் அப்படின்னா சைக்கிளில் காட்டலாம், உன்னுடைய வீரத்தை காட்டலாம், எவ்வளோ ஸ்பீடானாலும் போகலாம். அதே நேரத்தில் அது வாகனம். ஸோ அந்த வாகனத்துக்கு தெரியாது அதை இயக்கிறது யார் அப்படின்னு சொல்லி, யார் திருக்கினாலும் அது போகும். ஸோ இதில் ஒரு பெரிய திறமை கிடையாது. வாழ்க்கை என்பது ஒரு முறை தான், போனால் வராதது என்னை பொறுத்தவரை உயிர் மட்டும்தான். எல்லாருக்கும் ஒரு நாள் மரணம் உண்டு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு மரணங்கள் நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டும். குறிப்பாக பெற்றோர்களுக்கு நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தாங்க. நீங்கள் உலகத்தில் எத்தனை கோடி கோடியாக பணம் வச்சுருந்தாலும், எத்தனை செல்வங்கள் சொத்து சோகம் வச்சுருந்தாலும், நமக்கு உண்மையான சொத்து எது அப்படின்னா நம்முடைய பிள்ளைகள் தான். ஸோ அதனால் தயவு செய்து உங்கள் பிள்ளைகளுக்கு காஸ்ட்லியான வாகனங்கள் வாங்கி கொடுக்காதீங்க. குறிப்பாக அந்த கேடிஎம், பல்சர் டூ டுவெண்ட்டிலாம் பார்த்தீங்கன்னா அதை வாங்கினவங்க வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் வந்து இன்சூரன்ஸ் ரினியூவலே பண்ணுறது இல்லையா. ஏன் அப்படின்னா அதை வாங்குறவன் யூஸ் பண்ணுறவன் அடுத்த ரெண்டாவது வருஷத்தில் உயிரோடு இருக்க மாட்டேன்றானா. ஸோ எவ்வளோ பயங்கரமாக பாருங்க. ஸோ இதை தெரிந்தும் பெற்றோர்கள் வந்து ஏதோ நிர்பந்தத்தில் ஏதோ கட்டாயத்தின் பேரில் அவன் என்ன பண்ணுறான், ஒன்று தற்கொலை பண்ணி செத்துருவேன்றான், இல்லாட்டி என்ன பண்ணுறான் எங்கேயாவது ஓடி போயிடுவேன்றான். ஸோ இந்த மாதிரி ஒரு மிரட்டல்களுக்கு நீங்கள் பயந்து என்ன பண்ணுறீங்க, வாங்கி கொடுக்குறீங்க. தயவு செய்து செய்யாதீங்க. சாதாரண ஒரு ஹீரோ ஹோண்டாவே என்ன பண்ணுறான் அவன் வந்து அவனுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணு தெரில. பாருங்கள், இப்போ போய் ஒருத்தன் வண்டி ஓட்டி மூணு வருஷம் ஆகுறான். அப்போ அந்த பறி கொடுத்த பெற்றோர்களுக்கு இவ்வளோ வேதனையாக இருக்கும் பாருங்க. அதை பின்னால் வந்து ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு அப்பாவியாக தான் இருந்திருப்பான். வா மச்சான் ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன்னு சொல்லி என்ன பண்ணுறான், கூட்டிருப்பான், கொண்டு போய் என்ன பண்ணிட்டான், ஆளே கொன்னுட்டான். ஸோ பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் யூனிஃபார்மோடு நம்ம பார்க்கும்போது உண்மையில் மனசு பத பதைக்கிறது. எவ்வளோ ஆசை ஆசையாக கனவுகளோட வந்து அந்த யூனிஃபார்ம் போட்டு அனுப்பியிருப்பாங்க.
ஸோ கூடுமான வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு வண்டி கொடுக்காதீங்க. ஒருவேளை வேறு வழி இல்லாமல் கொடுத்துனா கூட என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்மெட் அணிய சொல்லுங்கள். நாற்பதுக்கு மேலே ஐம்பதுக்கு மேலே வண்டியை ஓட்டக்கூடாதுன்னு சொல்லுங்கள். அதில் பெரிய சாதனை எதுவும் கிடைக்கிறது போகிறதில்ல. அது நீ எவ்வளோ ஸ்பீடாக ஓட்டுறாலும் உனக்கு யாரும் ஒன்று கப்பை தூக்கி தர போகிறதில்ல. வாழ்க்கை என்பது பார்த்தீங்கன்னா நீ ஜெயித்தால், உன்னுடைய படிப்பில் ஜெயித்தால், உன்னுடைய லட்சியத்தில் ஜெயித்தால் மட்டும்தான் என்ன பண்ணும், அந்த வாழ்க்கை வந்து உனக்கு வந்து மிகப்பெரிய பரிசுகளை கொடுக்கும். இரண்டு சக்கர வாகனத்திலேயோ இல்லாட்டா வந்து பார்த்தீங்கன்னா நான்கு சக்கர வாகனத்திலேயோ அதிவேகமாக சென்று உன்னுடைய உயிருக்கும் ஆபத்தை ஏற்படுத்தி மற்றவருடைய உயிருக்கும் ஆபத்தை ஏற்படுத்துவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டுமானால் பெற்றோர்கள், குறிப்பாக ஆசிரியர்கள், ஆசிரியர்களும் சொல்கிறாங்க ஆனால் கேட்க மாட்டேன்றாங்க. பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தயவு செய்து உங்கள் பிள்ளைகளை நீங்கள் கண்ட்ரோலாக வளங்க, கண்ட்ரோலாக என்ன பண்ணுங்க வச்சுங்க. டூ வீலர் உனக்கு கொடுத்தீங்கன்னா கூட உங்கள் கண்ட்ரோலில் கொடுங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா ஒருவேளை வந்து பதினெட்டு வயதுக்கு கீழே உள்ள சிறார்கள் வண்டி ஓட்டி ஆபத்தை விளைவித்தால் தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்களுக்கும் சிறைச்சாலை செல்கின்ற அளவுக்கு தண்டனைகள் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் வாகன சட்டத்தில் கடுமையாக்கப்பட்டிருக்குது. எனவே தயவு செய்து அதை புரிந்து கொண்டு உங்கள் பிள்ளைகளுடைய உயிர் முக்கியம், அதுபோல உங்களுடைய நிம்மதியும் முக்கியம். இதை கருத்தில் கொண்டு உங்கள் பிள்ளைகளுக்கு தயவு செய்து நீங்கள் விலை உயர்ந்த வாகனங்களை வாங்கி கொடுக்காதீங்க. இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அது பெற்றோர்களுடைய கையில் தான் இருக்குது. எனவே தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்கின்ற பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளையும் உங்களையும் நீங்கள் காத்துக்கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.